தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச காலமாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஜினிகாந்தா இல்லை விஜயா அப்படின்னு சொல்லி இடைப்பட்ட காலங்களில் வந்து பெருசாக பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. அப்படிப்பட்ட இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சில் மாற்றி மாற்றி இவர் அவரை சொல்கிறதும் அவர் இவரை சொல்கிறதும் இப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருந்த நிலமையில வந்து பார்த்தீங்கன்னா lal salam audio launch மூலமாக வந்து rajinikanth அவங்கள சொல்லவே இல்லை, விஜய் அவர்களை சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு முற்றுப்புள்ளி வச்சார் இந்த சர்ச்சைக்கெல்லாம். ஆனால் மறுபடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக லால் சலாம் படத்தினுடைய ட்ரெய்லர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் இப்போ rajinikanth அவர்கள் பேசிய வசனங்கள் வந்து விஜயை மறைமுகமாக தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இப்போ வந்து கமெண்டில் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ சலாம் திரைப்படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்டோரி அப்படின்றனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணு விஷால் ஒரு நல்ல கிரிக்கெட் தெரிஞ்ச ஒரு ஒரு நடிகர், அது மட்டும் இல்லாமல் விக்ராந்தும் ஒரு கிரிக்கெட் தெரிஞ்ச ஒரு நடிகர் இல்லையா. ஸோ இவங்களுக்கு இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மொய்தீன் பாய் கேரக்டரில் நடிச்சிருக்கிற வந்து rajinikanth அவர்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறதுக்கு முக்கியமான ஒரு தூண்டுகோலாக இருக்கிறான்ற மாதிரி வந்து இந்த படத்தினோட கதையில் காமிச்சிருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து அவர்கள் அவர் rajinikanth அவர்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு மாசான வசனங்கள்லாம் வந்து ஐஸ்வர்யா rajinikanth வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் லால் சலாம் திரைப்படம் எப்படிப்பட்ட ஒரு திரைப்படமாக இருக்க போகுது அப்படின்றத. உங்களுக்கு எதுவும் தோணுச்சு அப்படின்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் கண்டிப்பாக பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.